கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றும் தேவனுடைய செய்தியை பகிர்ந்து கொள்வதற்கு தேவன் தாமே அனுக்கிரகம் பண்ணியிருக்கிறபடினாலே அவருக்கு ஸ்தோத்திரம். இந்த வீடியோ கூடாக இந்த செய்தியை நீங்கள் கேட்கும் பொழுது ஆசீர்வாதம் அடைவீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். ஆகவே நாங்கள் கர்த்தருடைய வேதத்தை நாங்கள் இந்த நேரத்திலே வாசிப்போம். நாங்கள் சங்கீதம் 121ஆம் அதிகாரத்தில் நாங்கள் முதல் 4 வசனத்தை நாங்கள் வாசிப்போம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். என் காலை தள்ளாட வெட்டார், என்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலரை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. ஆமேன். இந்த வசனத்தை வாசிக்கிற பொழுது ஒரு தலையங்கத்தை நான் போட்டிருக்கிறேன். தேவனை நோக்கி பார்ப்பவன். தேவனை நோக்கி பார்க்கிற மனுஷன், அதாவது அவனுக்கு நேர்பார்வை, அவனுக்கு ஒரு தரிசனம் இருக்கும். அவன் பின்னோக்கி பார்ப்பதும் இல்லை, பின்மாற்றம் அடைவதும் இல்லை. இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன். எங்கிருந்து உதவி வருகிறது? தேவனிடத்திலிருந்து. எங்கிருந்து வருகிறது உதவி, ஒத்தாசை? அது தேவனிடத்தில் இருந்து. இந்த வசனம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வருகிறது. ஆகவே எங்களுடைய கண்கள் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். இன்றைக்கு சிலர் திரும்பி பார்க்கிற பொழுது அவருடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்குறீங்க பின்மாற்றங்கள், ஏமாற்றங்கள். லோத்துட மனைவிக்கு என்ன நடந்தது? திரும்பி பார்த்த பொழுது அவள் உப்புத்தூளாகினாள் என்று வேதம் எங்களுக்கு சொல்லுகிறது. ஆனால் இந்த வசனத்திலே நாங்கள் பார்க்கிற பொழுது தேவனை நோக்கி பார்க்கிற மனுஷனுக்கு விசுவாசம் இருக்கும். அவர் அதாவது எங்களுடைய வலது பக்கத்திலே என்ன செய்வாராம்? நிழலாயிருப்பார். எங்களுக்கு ஒன்றுமே சேதமாக்காது, எங்களுக்கு எந்த ஒரு தீங்கையும் வர விட மாட்டார். அது மாத்திரமல்ல, ஆத்துமாவை காக்கிறார், எங்களை ஆசீர்வதிக்கிறார். இந்த வசனத்திலே சொல்லப்படுகிறது, இதோ இஸ்ரவேலரை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. இந்த அதிகாரத்தை வாசிக்கிற பொழுது இந்த தேவாதி தேவன், சர்வ வல்லமுள்ள தேவன், எங்களை ஒவ்வொருவரையும் கண்ணும் கருத்துமாய் பார்க்கிற தேவன், கண்ணும் கருத்துமாக எங்களை விசாரிக்கிற தேவன், எப்பொழுதும் எங்களை தனியே விடுவதில்லை.
இந்த இடத்துல சொல்றாரு, உன் காலை தள்ளாட விட மாட்டார். அப்ப என்னது? அவர் சியோன் பர்வதமாயிருக்கிறார். நாங்கள் அந்த பர்வதத்துக்கு ஏறும் பொழுது அவமானங்கள் வரும், வெட்கங்கள் வரும், தூற்றுவார்கள். ஆனாலும் எங்களுக்கு அந்த மலை மேலே ஏறுவதற்கு கர்த்தர் எங்கள் கால்களுக்கு பலத்தை கொடுப்பார். முன்னோக்கி போவதற்கு தரிசனத்தை ஆண்டவர் எங்களுக்கு கொடுப்பார். சங்கீத புத்தகத்திலே சொல்லப்படுகிறது, 91ஆம் அதிகாரத்தில் 7-8 நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் அதாவது வலது பக்கத்தில் 10,000 பேரும் அதாவது விழுந்தாலும் உன்னை அணுகாது. கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை நீ காண்பாய். தேவன் சொல்லுகிற வசனத்துக்கு நாங்கள் செவி கொடுப்போம். அதாவது இந்த சங்கீத புத்தகத்திலே இந்த சங்கீதக்காரர் எழுதும் பொழுது சொல்றார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக. அவரிடத்தில் இருந்து தான் எங்களுக்கு ஆசீர்வாதம், அவரிடத்தில் இருந்து தான் ஐஸ்வர்யமும் கனமும், அவரிடத்தில் இருந்து தான் ஊழியம், அவரிடத்தில் இருந்து தான் எல்லாமே எங்களுக்கு கிடைத்ததெல்லாம் அவரிடத்தில் இருந்து. இன்றைக்கு எங்களுடைய கண்கள் உலகத்தை பார்க்கிறது, உறவுகளை பார்க்கிறது, சொந்தங்களை பார்க்கிறது. ஆனால் நாங்கள் தேவனை நோக்கி பார்க்கிற பொழுது அவர் எங்களுக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். சங்கீதம் 23 நீங்கள் அது எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு வசனம்தான். அது தாவீது ராஜா எழுதும் பொழுது அவர் சொல்றாரு, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே கொண்டு போய் அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே கொண்டு போய் விடுகிறார். அந்த அதிகாரங்களை வாசிக்கும் பொழுது எனக்கு பிடிச்ச ஒரு வசனம்னா, சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார்னு சொல்லி. ஆகவே கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு உதவி மாத்திரமல்ல, ஒத்தாசை மாத்திரமல்ல, ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு குறையுமே வைக்கிறதில்லை. நீங்கள் பார்த்தீர்களானால் வெளிப்படுத்தல் 5:5 அதிலே சொல்லப்படுகிறது, யூத கோத்திரத்தில் வந்த யூத ராஜசிங்கமானவர் புத்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் வல்லவர். ஆகவே அந்த முத்திரைகளை உடைக்கிற பொழுது யார் சத்துரு, யார் துரோகி, யார் வஞ்சகம் செய்கிறவர்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் காட்டுவார். இந்த தாவீதினுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இந்த வசனத்தின் பிரகாரம் சொல்லுது, வானத்தையும் பூமியையும் படைத்தவரிடத்தில் இருந்து எங்களுக்கு ஒத்தாசை வருகிறது. ஆகவே எங்களை காக்கிறவர் உறங்குவதில்லை. 6ஆம் வசனத்தில் 7-8 நாங்கள் பார்க்கிற பொழுது அவர் சொல்றார், பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை.
கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இதமுதற்கொண்டு என்றென்றைக்கும் என்ன செய்வாராம்? காப்பார். ஆகவே கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். தேவனை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு ஆண்டவர் ஜெயத்தை கொடுப்பார். ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு பலன் தருவார். ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை அருளுவார். ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு சத்துருவோடு ஆண்டவர் அதாவது யுத்தம் பண்ண பலத்தை கொடுத்து ஆண்டவர் ஜெயத்தை தருகிறவராக இருக்கிறார். ஆகவே ஆண்டவரை நோக்கி பார்க்கிற அந்த பார்வையானது திசை மாறிடக்கூடாது. அவர்களுக்கு தரிசனம் இருக்கும், அவர்களுக்கு ஒரு நிலையான பார்வை இருக்கும். ஆகவே அவருக்கு பிரியமானதை அவர்கள் செய்வார்கள். ஆகவே நாங்கள் திரும்பி பார்க்காதபடிக்கு மனம் மாறி மனம் திரும்பி நாங்கள் ஆண்டவரை நோக்கி நாங்கள் பார்ப்போம். கர்த்தர் எங்களுக்கு பலன் தருவாராக. இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்களோடு பேசியிருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். எங்களுடைய கண்களை அவர் மீது வைப்போம். அவர் எங்களுக்கு ஆலோசனை சொல்லட்டும். ஆண்டவர் எங்களை வழிநடத்தட்டும். கர்த்தர் எங்களுடைய சத்துருக்களை எல்லாம் முறியடித்து எங்களுடைய அதாவது காலின் கீழே போடட்டும். நாங்கள் கண்களை மூடி ஒரு விசை ஜெபம் பண்ணுவோம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, இதோ இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன் ஐயா. இந்த வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவரே எங்களுக்கு உதவிகள் ஒத்தாசைகள் எல்லாம் உங்களிடத்திலே இருந்து வருகிறது. ஆகவே ஆண்டவரே எங்களுடைய பார்வை உம்மை நோக்கி இருக்கட்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் மாறாத கர்த்தர் மேலே எங்களுடைய ஆண்டவரே பார்வை இருக்கட்டும் சுவாமி. எந்த சூழ்நிலையிலும் உதவி செய்யக்கூடியவர் நீர்தான் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆண்டவரே இந்த நேரத்தில் சொந்தங்கள் மீது, உறவுகள் மீது, ஆண்டவரே மனிதர்கள் மீது அவர்கள் தங்களுடைய கண்களை ஆண்டவரே பதிக்காதபடிக்கு உம்மீது கண்களை பதிக்கட்டும். எல்லாரையும் ஆசீர்வதிங்க இயேசப்பா. உங்களோட அன்பு கரத்துக்குள்ளே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.